பிரான்சில் காய்ச்சல் தொற்று நோய்க்கு முந்தைய செம்மஞ்சள் கட்டத்தில் நாடு நுழைந்துள்ளதாக பிரெஞ்சு பொது சுகாதார ஆணையம் அறிவித்துள்ளது. கடந்த இருபத்தி ஆறாம் தேதி அன்று வெளியிடப்பட்ட அறிக்கைக்கமைய நவம்பர் பதினேழு முதல் இருபத்தி மூன்று வரையிலான வாரத்தில் காய்ச்சல் தொற்றாளர்கள் அதிகரித்ததன் காரணமாக இல்து பிரான்ஸ், நோர்மெண்டி ஆகிய பகுதிகள் செம்மஞ்சள் எச்சரிக்கையின் கீழ் வைக்கப்பட்டுள்ளன. வைரஸ் பரவ தொடங்கியுள்ளதால் பிரான்சில் அனைத்து வயதினரிடமும் குறிப்பாக குழந்தைகளிடமும் காய்ச்சல் பாதிப்புகள் அதிகரித்து வருவதாக பிரெஞ்சு பொது சுகாதார ஆணையம் தெரிவித்துள்ளது. கடந்த வாரம் மருந்தக சங்கங்கள் காய்ச்சல் தடுப்பூசி இருப்பு குறைந்து வருவதாகவும் பற்றாக்குறை குறித்த கவலைகள் இருப்பதாக எச்சரித்தன. எனினும் சுகாதார அதிகாரிகள் தொன்னூறு சதவீதத்திற்கு மேற்பட்ட மருந்தாளர்களிடம் இன்னும் குறைந்தது பத்து பெட்டிகள் தடுப்பூசி கையிருப்பில் இருப்பதாக தெரிவித்தனர். அக்டோபர் பதினான்காம் தேதி முதல் காய்ச்சல் மற்றும் கோவிட் தடுப்பூசி பிரசாரம் நடந்து வருகிறது. கடந்த ஆண்டின் கடுமையான தொற்று நோயின் காரணமாக இந்த ஆண்டு மக்கள் தடுப்பூசி போட்டுக் கொள்ளுமாறு சுகாதார நிபுணர்கள் வலியுறுத்துகின்றனர். கோவிட் பாதிப்புகள் குறைந்து குறைந்த மட்டங்களில் இருந்தாலும் மக்கள் தொடர்ந்து தடுப்பூசி போட ஊக்குவிக்கப்படுகிறார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தொற்று நோயின் பரவலை குறைக்க முகக்கவசம் அணிதல், நெரிசலான இடங்களை தவிர்த்து கை கழுவுதல் போன்ற நடைமுறைகளை பின்பற்றுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இதேவேளை குழந்தைகள் மற்றும் சிறுவர்களை பாதிக்கும் மூச்சுக்குழாய் அழற்சி தொற்றும் பிரான்சின் பல பகுதிகளில் அதிகரித்து வருகின்றன.